வாக்கு திருட்டு விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணியாக செல்ல முயன்ற rahul gandhi உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி எம்பிக்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் நாட்டின் ஜனநாயகத்தை பட்டப்பகலில் பாஜக கொள்ளையடிப்பதை அனுமதிக்க மாட்டோம் என முதலமைச்சர் ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
உள்ளிட்டோர் பதாகைகளை ஏந்தியபடி பேரணி சென்றனர். பேரணியாக சென்றவர்களை காவல்துறை தடுத்து நிறுத்தியதால் அதனை கண்டித்து priyanka gandhi உள்ளிட்டோர் தரையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அகிலேஷ் யாதவ் உள்ளிட்ட எம்பிக்கள் தடுப்புகளை தாண்டி பேரணி செல்ல முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து rahul gandhi, priyanka gandhi, Akhilesh Yadav, Kanimozhi உள்ளிட்ட எம்பிக்களை காவல்துறையினர் கைது செய்தனர். அப்போது திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மிதாலி பாக் மயங்கி விழுந்ததால் பதற்றம் ஏற்பட்டது. rahul gandhi உள்ளிட்டோர் அவருக்கு உதவினர். பிறகு செய்தியாளர்களை சந்தித்த rahul gandhi இந்த போராட்டம் அரசியல் ரீதியானது அல்ல, அரசியலமைப்பை காப்பாற்றுவதற்கானது என்றார்.
क्योंकि सच्चाई देश के सामने है और ये जो लड़ाई है ये राजनीतिक नहीं है, ये कॉन्स्टिट्यूशन की लड़ाई है, कॉन्स्टिट्यूशन को बचाने की लड़ाई है, वन मैन वन वोट की लड़ाई है। इसीलिए हमें साफ प्योर वोटर लिस्ट चाहिए।
அதேபோல தேர்தல் ஆணையம் பதிலளிக்கும் வரை தங்கள் போராட்டம் தொடரும் என்று திமுக மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா கூறினார்.
தேர்தல் ஆணையத்தின் மீது இன்னும் நம்பிக்கை இருக்கிறது எங்களுக்கு என்பதைத்தான் காட்டுகிறது. நம்பிக்கை நாங்கள் ஜனநாயகத்தின் மீதும் இழக்கவில்லை, தேர்தல் ஆணையத்தின் மீதும் இழக்கவில்லை. அது அரசாங்கத்திற்கு சாதகமாக செயல்படுவதாக தோற்றமளித்தாலும் அவர்கள் செய்வது தொடர்பாக அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்துவதற்கு விருப்பம் இல்லை என்றாலும் கூட எங்களுக்கு இன்னமும் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கிறது, இந்த அமைப்புகள் உயிரோட்டத்தோடு இருக்கிறது என்றுதான் நம்பிக்கை இருக்கின்றது.
இதனிடையே நாட்டின் ஜனநாயகத்தை பட்டப்பகலில் பாஜக கொள்ளையடிப்பதை அமைதியாக பார்க்க மாட்டோம் என்று முதலமைச்சர் mk stalin தெரிவித்துள்ளார். rahul gandhi தலைமையிலான வாக்கு திருட்டு எதிர்ப்பு போராட்டம் தொடர்பாக தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவேற்றக்கூடிய அவர் தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய தேர்தல் மோசடி இயந்திரமாக பாஜக மாற்றியுள்ளதாக விமர்சித்துள்ளார்.
rahul gandhi வெளியிட்ட வாக்கு திருட்டு சான்றுகள் மோசடியை அம்பலப்படுத்துவதாக குறிப்பிட்டக்கூடிய முதலமைச்சர், கணினியால் படித்தறியக்கூடிய வடிவத்தில் அனைத்து மாநிலங்களில் வாக்காளர் பட்டியலை உடனடியாக வெளியிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் அரசியல் ரீதியான வாக்காளர் நீக்குதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றும் rahul gandhiயின் குற்றச்சாட்டு குறித்து சுதந்திரமான விசாரணை நடத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.